நயனார் நாகேந்திரன் அவர்கள் வந்து பார்ப்பார் ஒரு ஒரு பதினஞ்சு இருபது ஒரு மாசம் கழிச்சு ஒருவேளை அவரும் வந்து பார்த்த முடியல நான் வந்துடுறேன் நான் வந்தா மாத்திரம் நடக்குமா நிற்பேன் அங்கேயே கட்டுற வரைக்கும் போக மாட்டேன் என்ன வேலையா இருந்தோம்

அவர் தம்பி சொல்றாரு எப்படி இருக்கு முக்கியம் நீங்க அதை ரொம்ப நல்லா புரிஞ்சுட்டு முதல்ல சொல்றீங்க ரெண்டும் ஒண்ணுதான் பெருமாள் ஊர்வலம் வரும்போது அது வழியா வராரு மேடம் அப்ப ப்ராப்பரா கார்டு போட்டு சேஃப்டி ஃபுல்லா அடைச்சி அடைச்சிருவோம் மேடம் அந்த அந்த பப்ளிக் டாய்லெட்டா இருக்கக்கூடிய அந்த ரோட பின்புறமா இருக்கக்கூடிய அந்த விஷயத்த அந்த தெருவை சுத்தப்படுத்தி கொடுங்கன்னு கேக்குறாங்க இந்த சாட்சி பெர்மனன்ட் ஃபென்ஸ் போட சொல்றாங்க பெர்மனன்ட் ஆ புரியுது

அந்த மாதிரி தெருவ ரிப்பேர் பண்றதுக்குலாம் உங்களுக்கு ஒன்னும் கஷ்டம் இருக்காது நீங்க அத பத்தி யோசிக்காதீங்க அப்ப என்ன நடந்துரும் இல்ல நீங்க என்ன நீங்க கேக்குற விதத்துல அவங்க சொல்றாங்க இல்ல நீங்க பண்ணோம் பண்ணா நீங்களும் ரொம்ப பெருமையா சிஎஸ்ஆர் ஏபார்ட் பண்ற நோவே வே ஈவன் ஐ கேன் ஏபிள் டு கிவ் 30 30000 ரூபாய் இரு பா தம்பி நீ ஊண்டில்ல போடாத எங்க கொடுக்கணுமா கொடுத்துக்க இவங்க கிட்ட இருக்கிற பணத்தை வச்சு சரி கட்டிடு நான் ரொம்ப கிண்டலும் கேலியமா பேசுறேன் லைட் எடுத்துக்காதீங்க உங்களுக்கு வேற எதுவும் கேட்க பெருமாள் ஊர்வலம் வரக்கூடிய அந்த ஒரு அந்த பாதையை சரி பண்ணி கொடுக்கான்னு அவங்களே கேட்குறாங்க இவங்களும் அதே தான் சொல்லுறாங்க அதே பாதை தான் நீங்களும் நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்க பாத்துக்கிறேன்